வாச்சாத்தி மக்களுக்கு வனத்துறையினர் மாபெரும் அநீதி இழைத்த போது மக்கள் பக்கம் நிற்க வேண்டிய வனத்துறை அமைச்சர் யார் என்று பேசும் பொருளாகி இருக்கும் இதே செங்ஸ் என்கிற செங்கோட்டையன் தான். அப்போ அவர் என்ன செஞ்சார்? உண்மையை பேசாமல் மக்கள் தான் வனத்துறையினரை தாக்கினார்கள் என்று அதிகாரப்பூர்வ அறிக்கை விட்டு அரசு பயங்கரவாதத்தை ஆதரிச்சார். அந்த ஒரு அறிக்கை வனத்துறையை காப்பாற்றியது. ஆனால் வாச்சாத்தி மக்களின் குரலை ஒடுக்கியது. மக்களை பாதுகாக்க வேண்டிய அமைச்சர் செங்கோட்டையன் தன்னோட பதவியை காப்பாற்றுறதுக்காக அப்படி பேசினார். இப்போ அதே செங்கோட்டையன் தன் 50 ஆண்டு கட்சிக்காக ஒரு இன்ச்சு கூட நிற்க முடியாமல் MLA சீட்டையே விட்டுட்டு TVK வாசலுக்கு கம்பு நட போகிறார். எப்போதும் எம்ஜிஆர் ஜெயலலிதா மரபு என்று ஓதி வந்தவர் இப்போ ஒரு புதிய கட்சி வாயிலுக்காக எல்லா மரபுகளையும் மறந்திருக்கிறார். வாச்சாத்தி மக்களை காப்பாற்றாதவர் இன்று தன் சொந்த அரசியல் பயணத்தையே காப்பாற்ற முடியாமல் அரசியல் நிழல் தேடி ஓடும் நிலைக்கு வந்திருக்கிறார். அதுதான் செங்கோட்டையனின் உண்மை முகம்.